அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நானும் ஒரு இராணுவ வீரர் என்ற ஒரு உணர்வோடு நான் உங்களிடத்தில் சில செய்திகளை பகிரலாம் என்று விரும்புகிறேன். இராணுவ வீரர்கள் போர்க்களத்திலே எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், பாடுபடுகிறார்கள் என்பதை நான் அறிந்தவன். நான் ராகுல் காந்தி அவர்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். இன்று இந்தியாவில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இராணுவ வீரர்களை பெருமைப்படுத்த வேண்டும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று அவர்களுக்காக இப்போது திருச்சியில் நடைபெறுகின்ற கூட்டம் மாதிரி அனைத்து மாநிலங்களிலும் உள்ள நகரங்களில் இராணுவ வீரர்களுக்கான இந்த கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்காக நம்முடைய ராகுல் காந்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் ஒரு இராணுவ வீரராக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு இராணுவ வீரனுக்கு எப்படி மரியாதை செய்ய வேண்டும் என்பது இப்போது இருக்க ஆட்சியாளருக்கு தெரியுதா? கடந்த பதினைந்து ஆண்டுகளாக, பதிமூன்று பதினொன்று ஆண்டுகளாக பதினோரு ஆண்டுகளாக நம்முடைய நாட்டில் இராணுவ வீரர்களுக்கு என்னென்ன கொடுமைகள், என்னென்ன நியாயங்கள் நடை கிடைக்க கிடைக்கவில்லை என்பதை நான் நன்கு அறிவேன். இதே திருச்சி மாநகரில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க இங்க ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வருவாங்க மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிறதுக்கு. இப்ப வராங்களா? எவ்வளவு நாளாச்சு நம்ம ஊருக்கு வந்து? வரமாட்டாங்க. அவங்களுக்கு தென் மாநிலங்கள் தேவையே இல்லை. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த பகுதிகளுக்கு மத்திய அரசுக்கு ஆளே தேவையில்லை, மிலிட்ரிக்கு ஆள் தேவையில்லை. இப்போ அக்னிவீர்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அக்னிவீர் நாலு ஆண்டுகள் வேலை. மத்திய அரசு நமக்கு வெளியிடணும். தமிழ்நாட்டில இருந்து கடந்த பதினோரு ஆண்டுகளாக எத்தனை ராணுவ வீரர்களை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க? நிச்சயமா மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் போது நம்ம வந்து எப்படி நமக்கு அந்த நிதி கொடுக்கறதுலே வஞ்சனை பண்றாங்க, அது மாதிரி தான் ராணுவ ராணுவ வீரர்களையும் நான் என்னுடைய நம்முடைய பாரத பிரதமரை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்க பாருங்க, மழை, ஒரு நிமிஷம்.
இப்போது இந்த போரில் உயிரிழந்தார்களே, அவர்களுடைய எத்தனை குடும்பத்துக்கு நாங்கள் நீங்கள் சொன்னீர்கள்? எத்தனை பேர் உயிரிழந்தார்கள்? அவர்களுக்கு என்ன இழப்பீடு கொடுத்தீர்கள்? இதை நீங்கள் ஒரு வஞ்சனை செய்கிறீர்கள் என்று மிலிட்டரியில் இருக்கின்ற, இராணுவத்தில் இருக்கின்ற இராணுவ வீரர்கள் மிக கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் கொடுக்கப்படுவதில்லை. ஓய்வு பெற்று வந்ததுக்கு அப்புறம் கூட அவர்களுக்கு சரியான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. எனவே நான் மீண்டும் மீண்டும் ராகுல் காந்தி அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை எங்களுடைய இராணுவத்தினுடைய முன்னாள் இராணுவத்தினுடைய மக்களின் சார்பாக காங்கிரஸ் இயக்கத்துக்கும் ராகுல் காந்திக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.